நண்பர்களுக்கு வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது குரூப் ஃபோர் சிலபஸ் படி நம்ம சேனலில் கிளாஸஸை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம அலகு ஏழு, ஓகேங்களா, தமிழில் அலகு ஏழில் அறநூல் தொடர்பான செய்திகளில் திரிகடுகம் இதை பார்க்க போகிறோம். ஓகேங்களா, ஆல் ஆல்ரெடி நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சியெல்லாம் பார்த்துட்டோம். பார்க்காத நண்பர்கள் கீழே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா, திரிகடுகம். இந்த திரிகடுகத்தில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு தேவீரா புத்தகத்தில் இருக்கிற முக்கியமான டேட்டாஸை பார்க்க போகிறோம். திரிகடுகம் சார்ந்த, ஓகேங்களா, முக்கியமான ரொம்ப முக்கியமான டேட்டாஸ் என்னென்ன இருக்கோ அதை பார்க்க போகிறோம். அடுத்ததாக கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கிற டேட்டாஸ் பார்க்க போகிறோம். அடுத்ததாக மிக முக்கியமான, ஓகேங்களா, மிக முக்கியமான ஸ்கூல் புக் கண்டென்ட்டை பார்க்க போகிறோம். ஓகேங்களா, பழைய தமிழ் புத்தகத்தில் இருக்குது, அதை பார்த்துட்டு சிறப்பு தமிழ் புத்தகத்திலையும் ஒரு சில பாயிண்ட்ஸ் இருக்குது, அதை பார்க்க போகிறோம். இதை பார்த்துட்டு கடைசியாக ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்த்துட்டு இந்த டாப்பிக்கை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு தேவீரா புத்தகத்தில் இருக்கிற டேட்டாஸை பார்ப்போம். ஓகேங்களா, திரிகடுகம். ஓகேங்களா, திரிகடுகம். இதில் திரி அப்படின்னா என்னென்னா மூன்று. ஓகேங்களா, திரி அப்படின்னா மூன்று. கடுகம் என்றால் காரம் உள்ளது என்று பொருள். ஓகேங்களா, காரம் உள்ளது, கடுகம்னா காரம் உள்ளது என்று பொருள். அந்த காரங்கள் என்னென்னு பாருங்க, சுக்கு, மிளகு, திப்பிலி. ஓகேங்களா, திரினா மூணு, கடுகம்னா காரம் உள்ளது அப்படின்னு பொருள். அந்த காரங்கள் என்னென்னு பார்த்தோம்னா சுக்கு, மிளகு, திப்பிலி. ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. சிம்பிளாக இப்படி கூட கேள்விகள் கேட்கலாம். அடுத்ததாக பாருங்க, மருந்தின் பெயரால் மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல் எது அப்படின்னு சிம்பிளாக கேள்வி கேட்கலாம். ஓகேங்களா, மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல் எதுனா திரிகடுகம். ஓகேங்களா, இதை ஆசிரியர் யாருன்னா நல்லாதனார், செரு அடுதோல் நல்லாதனார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நல்லாதனார்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, இவர் வைணவர். அடுத்ததா இந்த திரிகடுகத்தில் எத்தனை பாடல்கள் உள்ளது அப்படின்றத பார்த்துக்கோங்க. திரிகடுகத்தில் மொத்தமாக நூறு பாடல்கள் உள்ளது. ஓகேங்களா, திரிகடுகத்தில் நூறு பாடல்கள் உள்ளன. ஒவ்வொரு பாடலிலும் மூன்று அடியில், ஓகேங்களா, ஒவ்வொரு பாடலிலும் மூன்றாம் அடியில் சாரி மூன்றாம் அடியில் இம்மூன்றும் அல்லது இம்மூவர் என வருகிறது. ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஸ்டின் இப்படியும் கேட்கலாம். ஒவ்வொரு பாடலிலும் மூன்றாம் அடியில் இம்மூன்றும் வரும் நூல் எது அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா, அதனால் இதே நோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு பாயிண்ட் தான் இருக்குது. ஓகேங்களா, முக்கியமான பாயிண்ட்டு. மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டால் திரிகடுகம். திரி என்றால் திரிகடுகத்தில் திரி என்றால் மூன்று, கடுகு என்றால் கடுகம் என்றால் காரம் உள்ளது அப்படின்றது பொருள். ஓகேங்களா, அந்த காரம் என்னென்ன, சுக்கு, மிளகு, திப்பிலி. இதோட ஆசிரியர் நல்லாதனார், இவர் வைணவர். நூறு பாடல்கள் உள்ளது திரிகடுகத்தில், நூறு பாடல்கள் உள்ளது. ஒவ்வொரு பாடலிலும் மூன்றாம் அடியில் இம்மூன்றும் அல்லது இம்மூவர் என வரும். ஓகேங்களா, அடுத்ததான் மேற்கோள்கள் இருக்குது. ஓகேங்களா, நண்பர்கள் வேணுன்ற நண்பர்கள் பார்த்துக்கோங்க, நிறைய மேற்கோள்கள் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஓகேங்களா? நான் பிடிஎஃப் கொடுத்துட்றேன் டெலகிராம் சேனலில், வேணுன்ற நண்பர்கள் மேற்கொள்ள ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம புக் கண்டென்ட்டுக்கு போகலாம். புக் கண்டென்ட்டை பார்த்துட்டு நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியலுக்கு வரும். ஓகேங்களா? பழைய புத்தகம், பழைய தமிழ் புத்தகம் ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம், ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம். ஓகேங்களா? இதில் தான் திரிகடுகம் இது இருக்குது. ஓகேங்களா? இயல் ஒன்றிலே திரிகடுகம் அப்படின்றது இருக்குது. மூணு பாடல்கள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த மூணு பாடல்களுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு பாடல் உன் பொழுது நீராடி உண்டலும். படிக்கும்போதே நமக்கு பொருள் விளங்குற மாதிரி தான் இருக்கும். உன் பொழுது நீராடி உண்டலும். ஓகேங்களா? நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீராடிட்டு தான் நீராடிட்டு தான் உணவு அருந்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. என் பரினும் என் பெரினும் பால் பற்றி செல்லா விடுதலும். ஓகேங்களா? பொய் சாட்சி சொல்லக்கூடாது. நம்ம எவ்வளோதான் ஒருத்தவங்க பணம் தரன்னாலும் பொருள் தரன்னாலும் நம்ம பொய் சாட்சி சொல்லக்கூடாது. ஓகேங்களா? தோல் வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை. ஓகேங்களா? தோல் சுருங்கி போனாலும் சான்றாண்மை தவறாமல் நம்ம நடந்துக்கணும். ஓகேங்களா? அப்படி நடந்துக்கிட்டா இம்மூன்றும், ஓகேங்களா, இம்மூன்றும் ஒருத்தர்கிட்ட இருந்தால் தூய தூயம் என்பார் தொழில். ஓகேங்களா? உன் பொழுது நீராடி உண்டலும் என் பெரினும் பால் பற்றி சொல்லாவிடுதலும் தோல் வெற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை இம்மூன்றும் தூயம் என்பார் தொழில். ஓகேங்களா? மனமொழி மெய்களால் தூய்மை உடையவரின் செய்கைகள். ஓகேங்களா? இதெல்லாம் தான் தூய்மை உடையவரோட செய்கைகள் அப்படின்னு திரிகடுகத்தில் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பாருங்க, நீராடி பின் உண்ணுதலும் பெரும் பயன் கிடைத்தாலும், ஓகேங்களா, பெரும் பயன் கிடைத்தாலும் பொய் சாட்சி சொல்லாமல் இருத்தல், உடல் வாடி தளர்ந்த பொழுதும் அறிவு ஒழுக்கங்களில் குன்றாது இருத்தல் ஆகிய இம்மூன்றும் மனம் மொழி மெய்களால் தூய்மை உடையவரின் செய்கைகள் ஆகும். ஓகேங்களா? இதில் இந்த பாடலோட டாபிக் என்னன்னா தூயவர் செயல். ஓகேங்களா? தூயவர் செயல். இதில் சொற்பொருள் இருக்குது. சொற்பொருளும் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? சொற்பொருள் நீங்கள் எல்லா எது எதெல்லாம் படிக்கிறீங்களோ இலக்கியத்தில் எல்லாத்தோட சொற்பொருளும் பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உன் பொழுது, உண்ணும் பொழுது, பெரினும் பெற்றாலும், பால் பற்றி. ஓகேங்களா? பால் பற்றி சொல்லாவிடுதலும் அப்படின்னா என்னன்னா எவ்வளோதான் என் பெரினும்னா எவ்வளவுதான் நம்ம பெற்றாலும் பால் பற்றி ஒரு சார்பாக, ஓகேங்களா, ஒரு சார்பா நம்ம பொய் சாட்சி சொல்லக்கூடாது. ஓகேங்களா? ஒரு பக்க சார்பு, நடுநிலைமையில் இருந்து மாறுதல், தோல் பற்றி தோல் சுருங்கி, சாயினும் அழியினும், சான்றாண்மை, அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல், குன்றாமை குறையாது இருத்தல், தூயம். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்புகள், எது எதெல்லாம் வித்தியாசமாக இருக்கோ அதெல்லாம் கேட்ப கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தூயம் அப்படின்னா தூய்மை உடையோர். ஓகேங்களா? அடுத்த பாடல் அறிவுணர்வு உடைய உடையாரிடத்து உள்ளவை. ஓகேங்களா? அப்படின்ற தலைப்பில் ஒரு பாடல் பார்க்க போகிறோம்.
இல்லார்கொன்று ஈயும் உடமையும், இல்லார்கொன்று ஈயும் உடமையும், இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஓகேங்களா? உதவுறதும் இவ்வுலகில் நில்லாமை உள்ளும் நெறிபாடும். ஓகேங்களா? எதுவுமே நிலையானது இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறதும், எவ்வுயிர்க்கும் துன்புறவு செய்யாத தூய்மையும், எந்த உயிருக்கும் துன்பத்தை கொடுக்காமல் இருக்கிறதும், இம்மூன்றும் ஓகேங்களா நன்றியும் நன்றி அறியும் மாந்தர்க்கு உல. ஓகேங்களா? இல்லாதவங்களுக்கு சொற்பொருள் பாருங்க, வறியவர்க்கு பொருளை அளித்தல், இல்லாதவங்களுக்கு பொருளை அளித்தல், அதுதான் இல்லார்கொன்றியும் உடமையும். ஓகேங்களா? அடுத்ததா இவ்வுலகில் நில்லாமை உள்ளும் நெறிப்பாடும், இவ்வுலகத்து பொருள்களின் நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல். எதுவுமே நிலையானது இல்லை. ஓகேங்களா? இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட இருக்கும், நாளைக்கு அது இல்லாமல் இருக்காம இல்லாமல் போயிடும். ஓகேங்களா? அதுதான் நிலையாமை. அந்த நிலையாமையை அறிந்து நம்ம நல்வழியில் நிற்கணும். ஓகேங்களா? அடுத்ததா எவ்வுயிர்க்கும் துன்புறவு செய்யாமை செய்யாத தூய்மையும், எவ்வுயிரையும் துன்புறுத்தாத நிலையில் வாழ்தல் என்னும் இம்மூன்றும் அறவழியில் நடக்கும் மக்களுக்கே என்றும் உண்டு. ஓகேங்களா? இதுதான் அற உணர்வு உரை உடையாரிடத்து உள்ளவை அப்படின்னு சொல்லியிருக்கிற மூணு அறவழி. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, இதோட சொற்பொருள் ஈயும் அளிக்கும் நில்லாமை நிலையாமை நெறி வழி. ஓகேங்களா? நெறினா வழி, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக தூய்மை தூய தன்மை மாந்தர் மக்கள். ஓகேங்களா? அடுத்த பாடல் புதரில் விதைத்த விதை. ஓகேங்களா? ரொம்ப நல்ல ஒரு பாடல். ஓகேங்களா? முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தோற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின் கண் தூவிய வித்து. ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை. ஓகேங்களா? ஒருத்தர் அறமோடு இல்லை, ஓகேங்களா, அறம் தவறி ஒருத்தர் நடக்கிறாருன்னா அவர்கிட்ட தலைமை இருந்தால் எதுவுமே நல்லதாக நடக்காது. ஓகேங்களா? அதுதான் சொல்கிறாங்க, இல்லாதவன் பெற்ற தலைமை, ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம். ஓகேங்களா? ஒழுக்கம் இருந்தால் தான் ஒரு தவத்தையே மேற்கொள்ள முடியும். ஓகேங்களா? அந்த ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவமும் மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு. ஓகேங்களா? மேலான ஒழுக்கத்தை, ஓகேங்களா, ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகும். ஓகேங்களா? இம்மூன்றும் புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவையே. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதை கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவை எவை அப்படின்னு சொல்லிட்டு எது எதுன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? அதனால இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கேள்வி. இந்த ஏரியாவிலேருந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். புதரில் விதைத்த விதை போன்ற பயனற்றவை எது அப்படின்னு கேட்டோம்னா ஒன்று தலைமை, இன்னொன்று தவம், இன்னொன்று வனப்பு. ஓகேங்களா? இந்த மூணுத்தையும் கொடுத்துட்டு கேள்விகள் கேட்கலாம். ஓகேங்களா? திருக்குறள் மாதிரி இதுல இருந்தும் கேள்விகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? புதரில் விதைத்த விதை போன்றவை என திரிகடுகம் சொல்பவனை சொல்லுவது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா தலைமை, தவம், வனப்பு. ஓகேங்களா? இந்த மாதிரி சிம்பிளாக கேள்விகளை கேட்கலாம். ஓகேங்களா? சொற்பொருள் பார்த்துக்கோங்க. ஒழுக்கம், நிறைனா ஒழுக்கம், நிறை நிறை ஒழுக்கம் அப்படின்னா மேலான ஒழுக்கம். தோற்றாதான் கடைபிடிக்காதான் கடைபிடிக்காதவன், வனப்பு அழகு, தூறு புதல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தூறு புதர், வித்து விதை. ஓகேங்களா? இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட். தூறு புதர் ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்ததாக இப்போ ஆசிரியர் குறிப்புக்கு வந்துடும். ஓகேங்களா? மூன்று பாடல் பார்த்துட்டோம். இப்போ ஆசிரியர் குறிப்புக்கு வரும். திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார், ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த திருத்து என்னும் ஊரில் பிறந்தவர். திரிகடுகம், திருநெல்வேலி, திருத்து இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். ஓகேங்களா? திரிகடுகம் ஆசிரியர் பிறந்த ஊர் திருநெல்வேலி, திருநெல்வேலியில் எங்கன்னா திருத்து அப்படின்ற ஊரில் ஓகேங்களா பிறந்திருக்கார். இவரை சிறு அடுதோல் நல்லாதன் என பாயிரம் குறிப்பிடுவதனால் இவர் போர் வீரராய் இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. இவர் நல்லாதனார்னு சொல்ல சிறு அடுதோல் நல்லாதனார் அப்படின்னு நல்லாதன் அப்படின்னு பாயிரம் குறிப்பிடுதான். அதனால் இவர் ஒரு போர் வீரராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? சிறு அடுதோல் நல்லாதன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததான் நூல் குறிப்பு. இல்லை ஆசிரியர் குறிப்பு இவ்வளோதான். ஓகேங்களா? திரிகடுகத்தை ஏற்றிருக்காரு. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற திருத்து அப்படின்ற ஊரில் பிறந்திருக்காரு. இல்லை இவரை சிறு அடுதோல் அல்லாதன் அப்படின்னு சிறு அடுதோல் நல்லாதன்னு பாயிரம் குறிப்பிடுது. இவர் ஒரு போர் வீரராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? அடுத்ததான் நூல் குறிப்பு. திரிகடுகம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்நூல் நூறு வெண்பாக்களை உடையது. ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், நூறு பாடல்கள் உள்ளது. ஓகேங்களா? நூறு வெண்பாக்களை கொண்டுள்ளது. சுக்கு மிளகு திப்பிலி ஆன மருந்து பெயர் திரிகடுகம். திரி சுக்கு மிளகு திப்பிலி. இம்மருந்தை உண்ட, ஓகேங்களா, அடுத்த பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இம்மருந்து உண்ட மனிதர்களுக்கு உடல் நோய் நீங்கும். அதனை இதனை போன்றே ஒவ்வொரு திரிகடுக பாடலும் பாடலிலும் இடம்பெற்றுள்ள மூன்று கருத்தும் மக்களின் மனமயக்கத்தை போக்கி தெளிவு ஏற்படுத்தும். கொஷின் எப்படி கேட்கலான்னு பாருங்க. மக்களின் மனமயக்கத்தை போக்கி தெளிவு ஏற்படுத்தும் நூல் எது அப்படின்னு கேட்டால் திரிகடுகம், திரிகடுகம். ஓகேங்களா? இந்த மாதிரியும் கேள்விகள் கேட்கலாம். ஓகேங்களா? அடுத்ததான் நூல் பயன். திரிகடுகம் பாடலில் உள்ள மூன்று அறக்கருத்தும் கற்போரின் மனதில் உள்ள அறியாமையை அறியாமையாகிய நோயை போக்கி அவரை குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்க செய்யும். ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான பாயிண்ட். ஒருவரை குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்க செய்யும் நூல் எது அப்படின்னு கேட்டால் திரிகடுகம். ஆக மொத்தத்தில் ரெண்டு பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் நூல் குறிப்பிலிருந்து இவ் எதை கேட்கலாம்னா மக்களின் மனமயக்கத்தை போக்கி தெளிவை ஏற்படுத்தும் நூல் எது அப்படின்னு கேட்கலாம். அல்லது ஒருவரை குன்றின் மேலிட்டு விளக்காக சமுதாயத்தில் விளங்க செய்யும் நூல் எது அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா ஓகேங்களா, இதெல்லாம் பால் பற்றி சொல்லா விடுதலும். இவ்வடியில் பால் பற்றி அப்படின்னா என்னன்னா ஒரு பக்க சார்பு பற்றி, நில்லாமை. ஓகேங்களா? இதில் இவ்வடியில் வழி என்னும் பொருள் தரும் சொல். வழினா என்ன? நெறி. வனப்பு அழகு. ஓகேங்களா?
அடுத்ததாக இப்போ கவர்மெண்ட் மெட்டீரியல் பார்க்கலாங்களா? கவர்மெண்ட் மெட்டீரியல் திரிகடுகம், திரிகடுகத்தின் உருவம், ஆசிரியர் நல்லாதனார். எல்லாம் நூறு பாடல் ப்ளஸ் கடவுள் வாழ்த்து. ஓகேங்களா? கடவுள் வாழ்த்து. பட் வேறு எங்கேயும் குறிப்பிடல, நூறு பாடல்கள் மட்டும்தான் திரிகடுகத்துக்கு கொடுத்துருக்காங்க. பட் இந்த கவர்மெண்ட் மெட்டீரியலை மட்டும் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வெண்பா, நூறு வெண்பாக்கள்னு பார்த்தோம். ஓகேங்களா? அப்போ வெண்பா பெயர் காரணம் சுக்கு மிளகு திப்பிலி ஆகிய மூன்றும் உடல்நோயை உடல் நோயை தீர்ப்பன. அதனை போன்றே இந்நூலில் அமைந்துள்ள ஒவ்வொரு பாட்டிலும் உள்ள மூன்று கருத்துக்கள் உள்ளத்தின் நோயை தீர்க்கும். ஓகேங்களா? திரி மூன்று, கடுகம் காரமுள்ள பொருள். ஓகேங்களா? அந்த காரமுள்ள பொருள் எது? சுக்கு மிளகு திப்பிலி. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஆசிரியர் குறிப்பு. இவர் திருநெல்வேலி மாவட்டம் திருத்து. ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். செரு அடுதோல் நல்லாதன் அப்படின்னு பாயிரம் கு குறிப்பிட்டதால இவர் ஒரு போர் வீரராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவான குறிப்புகள் திரிகடுகம் சுக்கு மிளகு திப் திப்பிலி என திவாகர நிகண்டு குறிப்பு கூறுகிறது. இந்நூலின் கடவுள் வா கடவுள் வாழ்த்து திருமாலை பற்றி கூறுகிறது. இவர் ஒரு வைணவர்னு நம்ம பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? நம்ம இதில் ஓகேங்களா தேவேரா புத்தகத்தில் இவர் ஒரு வைணவர்னு பார்த்தோம். ஸோ இந்த நூலோட கடவுள் வாழ்த்து திருமாலை பற்றி கூறுகிறது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும், இது நம்ம ஆல்ரெடி பார்த்தது, இம்மூன்றும் அல்லது இம்மூவர் என்னும் சொல் வருகிறது. மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல். ஓகேங்களா? இது நம்ம ஆல்ரெடி பார்த்த டேட்டா. இப்போ பாருங்க, இந்நூலில் அறுபத்தி ஆறு பாடல்களில் நன்மை தருபவை எவை என்பதை பற்றி கூறப்பட்டுள்ளது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அறுபத்தாறு பாடல்களில் மொத்தம் நூறு பாடல்கள், நூறு வெண்பாக்கள்னு பார்த்தோம். அதில் அறுபத்தி ஆறு வெண்பாக்களில் நன்மை தருபவை எவை, எது எதெல்லாம் நன்மை தருதோ அதை பற்றின பாடல்களும், முப்பத்தி நாலு பாடல்களில் எதெல்லாம் தீமை தருபனவை அப்படின்றத பற்றியும் கூறப்பட்டுள்ளது. ஓகேங்களா? கணவன் மனைவி வாழ்க்கை பற்றியே முப்பத்தைந்து பாடல்கள் உள்ளன. முந்நூறு அறக்கருத்துக்கள் இந்நூலில் கூறப்பட்டுள்ளது. நூறு பாடல்களுங்களா? அப்போது ஒரு பாடலில் மூணு நல்ல கருத்து. ஓகேங்களா? அறக்கருத்துனா அப்போது நூறு பாடல்களில் முந்நூறு அறக்கருத்து. ஓகேங்களா? அதுதான். ஓகேங்களா? அடுத்ததாக வேறு சில மேற்கோள்கள். ஓகேங்களா? வேறு சில மேற்கோள் வரிகள் கொடுத்துருக்காங்க. வேணுன்ற நண்பர்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததாக சிறப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற டேட்டாஸை பார்ப்போம். ஓகேங்களா? டுவெல்த்து சிறப்பு தமிழ், பன்னெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழ். இதில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா திரிகடுகத்தோட ஆசிரியர் இல்லை நல்லாதனார். அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோன்னா மும்மருந்து அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. இல்லை மும்மருந்து. இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் மருந்து பெயர்கள் கொண்ட அறநூல்கள் மூன்று. அப்போ பாருங்கள், பதினெண் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் மருந்து பெயர்கள் கொண்ட நூல்கள் அறநூல்கள் மொத்தம் மூணு நூல் இருக்குது. மொத்தமாக மூணு நூல்கள் இருக்குது. அது என்னென்ன? ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நூல். ஓகேங்களா? அதில் நம்ம ஃபஸ்ட்டு நூலை தான் பார்க்க போகிறோம். எந்த நூல்னா திரிகடுகம். அதில் முதலாவதாக அமைந்த நூல் திரிகடுகம். ஓகேங்களா? திரி கடுகம். திரிகடுகம் சுக்கு மிளகு திப்பிலி ஆகிய மூன்றும் கலந்த மருந்து உடல் நோயை தீர்ப்பது போல இந்நூலின் ஒவ்வொரு செய்யுளிலும் உள்ள மூன்று கருத்துக்கள் உள்ளத்து நோயை தீர்ப்பதால் இந்நூல் திரிகடுகம் என பெயர் பெற்றது. நூறு வெண்பாக்களை கொண்ட இந்நூலின் ஆசிரியர் நல்லாதனார். இல்லை, இதுதான் நமக்கு தேவையான பாயிண்ட். ஓகேங்களா? அடுத்தது சிறுபஞ்ச மூலத்துக்கு போயிடுது. அது நம்ம டாபிக் வரப்போ பார்ப்போம். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, திரிகடுகம் என்னென்ன கொடுத்துருக்காங்க? சுக்கு மிளகு திப்பிலி இந்த மருந்து பொருட்களால் ஆன மூன்று அறநூல்கள் சொன்னோமா, அதில் ஒன்று திரிகடுகம், இன்னொன்று சிறுபஞ்ச மூலம், இன்னொன்று ஏலாதி. ஓகேங்களா? அதில் திரிகடுகம் மூன்று மருந்து பொருட்கள், ஒன்று சுக்கு மிளகு திப்பிலி. சுக்கு, இரண்டாவது மிளகு, மூன்றாவது திப்பிலி. ஓகேங்களா? அந்த மூன்று அறநூல்கள் எது எதுன்னா மருந்து பொருட்களாலான மூன்று அறநூல்கள், ஒன்று திரிகடுகம், இன்னொன்று சிறுபஞ்ச மூலம், இன்னொன்று ஏலாதி. இப்போ திரிகடுகத்தை பற்றி பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோவில் அந்தந்த டாபிக் வரும்போது சிறுபஞ்ச மூலம் ஏலாதியை பார்த்துடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கண்டென்ட் முடிஞ்சது. இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷனுக்கு போவோம். மருந்து பொருள்களின் பெயரால் அமைந்த இரு நூல்கள். ஓகேங்களா? நம்ம பார்த்தோம் என்னென்ன மூன்று நூல்கள் இருக்குது மொத்தமாக அறநூல்களில் மருந்து பெயர்களால் ஆனது. ஒன்று திரிகடுகம், இன்னொன்று ஏலாதி, இன்னொன்று சிறுபஞ்ச மூலம். ஃபர்ஸ்டில் பாருங்கள், திரிகடுகம் ஏலாதி. அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன? திரிகடுகம் ஏலாதி. இதெல்லாம் இல்லை. ஓகேங்களா? இதெல்லாம் மருந்து பொருள்களால் ஆன அறநூல்கள் அல்ல. ஒன்று திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்ச மூலம். இந்த மூன்று நூல்கள் மட்டும்தான் அறநூல்களில் மருந்து பெயர்களால் அமைந்த நூல்கள். அடுத்ததாக பாருங்க, செரு அடுதோல் என்று அடைமொழி பெற்றவர். செரு அடுதோல் நல்லாதனார். ஓகேங்களா? அப்போ நல்லாதனார். அடுத்ததாக பாருங்க, மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள். திரும்பவும் பாருங்க, ஆனால் வேற மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? திரிகடுகம், ஏலாதி. அடுத்து பாருங்க, பொருத்துக. இதில் நம்ம திரிகடுகத்தை மட்டும் பொருத்துவோம். திரிகடுகம் யாரு? நல்லாதனார். அப்போ பிக்கு த்ரீ. ஓகேங்களா? நல்லாதனார். அடுத்தா பாருங்க, திரிகடுகம் என்ற நூலின் ஆசிரியர் நல்லாதனார். ரொம்ப எளிமையான கேள்விகள் தான் ப்ரீவியஸ் இயரில் வந்திருக்கு. இந்த முறை வேணால் மாற்றி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? பொருந்தாத ஒன்றை தெரிவு செய்க. நம்ம மூன்று அறநூல்களில் மூன்று மருந்து பெயர்களால் அமைந்த நூல்கள் பார்த்தோம். என்னென்ன? ஏலாதி, சிறுபஞ்ச மூலம், திரிகடுகம். ஓகேங்களா? இதில் பாருங்கள், ஆசாரக்கோவை என்பது மருந்து பொருட்களால் ஆன மருந்தாலான அறநூல் இல்லை. ஓகேங்களா? அப்போ இதுதான் பொருந்தாத ஒன்று. அப்போ ஆன்சர் என்ன? Option B. மற்ற மூணும் பாருங்கள், மருந்து பெயரால் ஆன நூல். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், திரிகடுகம் பற்றிய கூற்றுகளில் பொருத்தமற்றதை குறிப்பிடுக. திரிகடுகம் நூற்றி இரண்டு வெண்பாக்களை கொண்டுள்ளது. நூறு வெண்பாக்களை தான் கொண்டுள்ளது. திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். திரிகடுகம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றா? ஆமாம். சுக்கு மிளகு திப்பிலியால் ஆன மருந்து பெயர் திரிகடுகம். அப்போ எல்லாமே கரெக்டு. இது என்னன்னா நூற்றி இரண்டு வெண்பான்னு இருக்குது. ஓகேங்களா? நூறு வெண்பாக்களால் ஆனது தான் திரிகடுகம். அடுத்ததாக பாருங்க, பொறுத்துக. ஓகேங்களா? இதில் நம்ம நான்மணிக்கடிகையும் திரிகடுகத்தையும் பொ பொருத்துவோம். ஓகேங்களா? திரிகடுகம் யார்? நல்லாதனார். நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். ஓகேங்களா? அப்போது ஃபஸ்ட்டுக்கு த்ரீ.
அப்போது நான்மணிக்கடிகைக்கு ஒன்று வரணும். ஓகேங்களா? ஒன்று வந்திருக்கு. இது ரெண்டு தெரிஞ்சாலே உங்களுக்கு இந்த கொஷினும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். பாருங்கள், இப்போ நம்ம திரிகடுகம் நான்மணிக்கடிகை பார்த்துருக்கோங்களா? இப்போ இது ரெண்டு தெரிஞ்சாலே நம்மளால் கரெக்டான ஆப்ஷனை சூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்த கொஷின் பாருங்கள். அதே மாதிரி தான் திரிகடுகம் ஏலாதி நான்மணிக்கடிகை சிறுபஞ்ச மூலம். இதில் திரிகடுகத்தை பொருத்துவோம். ஃபஸ்ட்டு திரிகடுகம் வேறு நல்லாதனார், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். அப்போ ஃபஸ்ட்டுக்கு டூ ஒரே ஆப்ஷன் தான் இருக்குது. அப்போ திரிகடுகத்தோட ஆசிரியர் பேர் தெரிஞ்சால் போதும், இந்த கொஷினை நம்மளால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் பார்த்துட்டோம், புக் சோர்ஸ் பார்த்துட்டோம், தேவிரா புத்தகத்தில் இருக்கிறதையும் பார்த்துட்டோம், கவர்மெண்ட் மெட்டீரியலையும் பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஓரளவுக்கு ஃபுல்லாகவே இந்த டாப்பிக்கை பார்த்துட்டோம். ஓகேங்களா? அடுத்த டாபிக் இன்னா நாற்பது. ஓகேங்களா? இன்னா நாற்பது சார்ந்த டேட்டாஸை பார்ப்போம். அடுத்ததாக இன்னும் சிறுபஞ்சம் மூலம் ஏலாதி. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு சிறுபஞ்சம் மூலம் ஏலாதி இன்னா நாற்பது மூன்று டாப்பிக்கும் கவர் பண்ணிவிட்டு ஔவையார் பாடல்கள். ஓகேங்களா? திங்கக்கிழமைக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு திங்கக்கிழமை முடிஞ்சிடும். நம்ம வேணும்னா இந்த அறநூல்களுக்கு வந்து புதன்கிழமை டெஸ்ட் வச்சுக்கலாம். வர புதன்கிழமை வேணும்னா இந்த அறநூல்கள் தொடர்பான செய்திகள், ஓகேங்களா, இதில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸை வச்சு கேள்விகள், ஓகேங்களா, கேள்விகள் கேட்டு டெஸ்ட் எப்பவும் போல் நம்ம சண்டே டெஸ்ட் வைப்போம். பட் இந்த வாரம் என்ன பண்ணலான்னா புதன்கிழமை டெஸ்ட் வச்சிடலாம். ஓகேங்களா? ஏன்னா இதை இப்போ டெஸ்ட் வச்சு இதை முடிச்சாதான் நம்மளால் அடுத்த டாப்பிக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்க முடியும். ஓகேங்களா? அதனால் வர புதன்கிழமை இதுக்கான தேர்வு இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாப்பிக்கை முழுமையாக முடிச்சிட்டோம். இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.